வணக்கம் நண்பர்களே, இந்த நாளில் இலங்கையின் முக்கியமான விளையாட்டு செய்திகளோடு உங்களை நேரலை மூலமாக சந்திப்பதில் சந்தோஷம். எந்த ஒரு சர்வதேச போட்டியும் இல்லாவிட்டாலும் கூட இந்த நாளில் பல முக்கியமான விடயங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப்பட இருக்கிறது. குறிப்பாக ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சரியாக இன்றைய நாளிலிருந்து நான்கே நான்கு நாட்கள் இந்த போட்டிகள் ஆரம்பிக்கும். வார்ம் போட்டிகள், பயிற்சி போட்டிகள் ஒரு பக்கம் ஆரம்பித்தாயிற்று. இந்த ஃபீவர், இந்த காய்ச்சல் இப்பொழுது எல்லோருக்கும் தொற்றி இருக்கிறது, கிரிக்கெட் காய்ச்சல். இலங்கையிலும் கூட ரசிகர்கள் ஓரளவு சில பேர் நிம்மதி பெருமூச்சு விடுகிறார்கள். இலங்கை இல்லாமல் இந்த போட்டிகளை பார்க்கலாம் என்பது ஒரு விதமான நிம்மதி பெருமூச்சாக பல பேருக்கு இருப்பதையும் நாங்கள் இங்கே ஏற்றுக்கொள்ள வேண்டும். சர்வதேச நாடுகள் எட்டு நாடுகள் மோத போகின்றன. இந்த ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபியை பார்ப்பதற்கு இலகுவாக சில முக்கியமான தரவுகளை, முன்னோட்டங்களை எல்லாம் தனித்தனி காணொலிகளாக தருவதாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். முதலில் ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபியை ஆரம்பித்த இந்த வரலாறு போன்ற விடயங்களை பகிர்ந்து கொள்வது அவசியம். நாளை நீங்கள் அந்த காணொலியை எதிர்பார்க்கலாம். ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபிக்கான மைதானங்கள் தயார் என்று பாகிஸ்தான் ஊடகங்கள் இப்பொழுது பெருமையோடு தங்களுடைய லாகூர் கடாஃபி மைதானம், கராச்சி மைதானம் ஆகியவற்றை அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கின்றன. என்ன அவர்களுக்கு ஒரு சின்ன மனத்தாங்கல், இந்தியா வரவில்லை என்று. இன்று பார்த்தால் விராட் கோலிக்கு ஆதரவு தெரிவித்து விராட் கோலியின் ரசிகர்கள் பெரும் அளவில் பாகிஸ்தானில் தங்களுடைய ஒரு கிரிக்கெட் ஆதரவு பேரணி ஒன்றை நடத்தியிருந்தார். ஆனால் மறுபக்கம் பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர்களுக்கு விராட் கோலி பற்றி கடுமையான எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்படுகிறது. இது என்னடா இது புதுசா இருக்கே என்று சொல்லி கேட்டால் உங்களுக்காக அதை கொண்டு வருகிறேன். இப்போது நான் உங்களுக்கு காண்பித்திருக்கின்ற ஒரு புகைப்படம், இந்த தம்ப்நெயிலாக காண்பித்திருப்பது விராட் கோலியும் பாபர் அசாமும் எவ்விடம் நெருக்கமாக இருக்கின்றார்கள். இப்படியான நட்பு, புரிந்துணர்வு போன்ற விடயங்களை இந்த முறை பாகிஸ்தான் இந்தியா மோதுகின்ற முதல் சுற்று போட்டியோ இல்லாவிட்டால் இந்த இரண்டு அணிகளும் அரையிறுதியில் சந்தித்துக் கொள்ள வாய்ப்பில்லை, இறுதிப் போட்டியில் சந்தித்தாலோ இப்படியான நெருக்கமான நட்பை நீங்கள் பார்க்க முடியாது என்ற கவலையான விடயத்தையும் சொல்ல வேண்டும். இதேவேளையிலே இந்த கண்டிப்பான உத்தரவை பற்றி சொல்லும் போது மறுபக்கம் பாபர் அசாம் அவர் மீது நிறைய விமர்சனங்கள். பாகிஸ்தான் ரசிகர்கள் பல பேரை அவரை இந்த கிங் பாபர் அசாம் என்று சொல்ல வேண்டாம் என்று எனக்கு தனியான மெசேஜ் ஒரு சிலர் அனுப்பியிருந்தார். அவர் முன்பு போல இல்லை, இப்பொழுது ஃபார்ம் இழந்து விட்டார் என்று. ஆனால் அவர் தொடர்ந்து சாதனைகளை புரிந்து கொண்டிருக்கிறார். நேற்றைய நாளிலும் ஒரு சாதனை படைத்திருக்கிறார். நேற்று இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் தோற்று போனது, ஆனால் அவருக்கு ஒரு சாதனை கிடைத்திருக்கிறது. இந்த இறுதிப் போட்டியில் பாகிஸ்தானின் தோல்வி பாகிஸ்தானை சற்று சரிவடைய செய்திருக்கிறது. ஐசிசி தரப்படுத்தலில் நியூசிலாந்துக்கு ஒரு சிறு முன்னேற்றத்தை கொடுத்திருக்கிறது. ஆனால் ஐசிசி ஒரு நாள் சர்வதேச தரப்படுத்தலில் நிச்சயமாக குளறுபடி இருப்பதை நேற்றைய நேரலையில் சொல்லியிருந்தேன். இலங்கை முதலில் ஐந்தாம் இடத்தில் இருந்தது. பிறகு பார்த்தால் இலங்கையும் தென்னாப்பிரிக்காவும் ஒரே அளவு புள்ளிகள் என்று வழங்கப்பட்டு இலங்கை ஆறாம் இடத்தில் இருந்தது. அதுக்கு பிறகு நேற்று இரவு இந்த நேரலையெல்லாம் முடிந்த பிறகு மீண்டும் தரப்படுத்தல் சரி செய்யப்பட்டு இப்பொழுது இலங்கை ஐந்தாம் இடத்திலே, தென்னாப்பிரிக்கா ஆறாம் இடத்திலே. இலங்கைக்கு தொன்னூற்றி ஒன்பது புள்ளிகள், தென்னாப்பிரிக்காவுக்கு ஒரு புள்ளி குறைக்கப்படுகிறது. இது என்னடா இது குழப்பம், பெரும் குழப்பமா இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. இலங்கையின் உள்ளூர் போட்டிகளில் இந்த நாளில் சர்வதேச போட்டிகள் கிடையாது. அதுபோல மகளிர் போட்டிகள் ஆரம்பித்திருக்கின்றன. டபிள்யூ பி எல் நேற்று முதல் போட்டி மிக தரமான விறுவிறுப்பான போட்டி அமைந்திருந்தது. அந்த ஸ்கோரையும் என்று சொல்ல போகிறேன். அதுபோல இன்றைய நாளில் போட்டிகள் இடம்பெற போகின்றன. இலங்கையில் இடம்பெறுகின்ற கழக அணிகளுக்கு இடையிலான போட்டிகள் தரமான போட்டிகளாக இருக்கின்றன. அதிலேயே மிக முக்கியமான போட்டி ஒன்று பழம்பெரும் இரண்டு அணிகளுக்கு இடையிலான போட்டி மிக தீர்க்கமான போட்டியாக மாறுகிறது. எஸ் எஸ் சி என்சிசி அணிகளுக்கு இடையில் அந்த போட்டியில் இலங்கையின் ஓய்வு பெற்ற முன்னாள் டெஸ்ட் அணி தலைவரான தேவுத் கருணாரத்ன ஆடுகிறார். அவர் ஏற்கனவே சொல்லி இருந்தார் தன்னுடைய ஊடக சந்திப்பிலே, டெஸ்ட் போட்டியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு அந்த ஒரு போட்டியில் தான் எஸ் எஸ் சி அணிக்காக ஆடுவேன் என்று. அதை பற்றியும் இங்கே உங்களுக்கான விடயங்களை கொண்டு வர போறேன். இன்னும் பல்வேறு விடயங்கள் இருக்கிற நான் அவை பற்றியெல்லாம் விரிவாக பேசுவோம். இப்பொழுது நேரலைக்கு நாங்கள் செல்வோம். பாபர் அசாம் நேற்றைய நாளில் படைத்த ஒரு சாதனை மிக முக்கியமான ஒரு சாதனையாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக இப்பொழுது இந்த ஒரு நாள் சர்வதேச போட்டிகளை பொறுத்தவரையில் வேகமாக ஒவ்வொரு ஆயிரம் ஓட்டங்களை கடக்கின்ற போட்டி ஒன்று இருந்து கொண்டிருக்கிறது. முன்பு சச்சின் வைத்திருந்த சாதனை, அதுக்கு முதல் விவியன் ரிச்சர்ட்ஸ், டெஸ்மன் ஹெயின்ஸ் போன்றோரெல்லாம் வைத்திருந்த சாதனைகளை சச்சின் படிப்படியாக முறியடித்தார். நேற்று இன்னும் ஒரு சாதனை இப்பொழுது முறியடிக்கப்படுகின்றது. இந்த ஒவ்வொரு வேகமான ஓட்டங்களை கடக்கின்ற இந்த சாதனைகளை பொறுத்தவரையில் அண்மை காலமாக சச்சினின் சாதனையை விராட் கோலி முறியடிக்க, விராட் கோலியின் சாதனைகளை ஒவ்வொன்றாக ஹாஷிம் அம்லா முறியடித்துக் கொண்டு செல்கிறார். ஹாஷிம் அம்லா முறியடிக்கின்ற ஒவ்வொரு சாதனைகளை அவருக்கு பின்னால் வருகின்ற பாபர் அசாம் முறியடித்துக் கொண்டு போகிறார். இதுதான் வழமையாக நடக்கின்ற விடயம். இப்போது பாபர் அசாமை பொறுத்தவரையில் ஆறாயிரம் ஓட்டங்களை வேகமாக கடந்தவராக மாறியிருக்கிறார். அவர் ஹாஷிம் அம்லாவை சமப்படுத்திக் கொண்டார் நேற்றைய நாள். ஹாஷிம் அம்லா நூற்றி இருபத்தி மூன்று இன்னிங்ஸிலே இந்த ஆறாயிரம் ஒரு நாள் சர்வதேச ஓட்டங்களை கடந்திருந்தார். பாபர் அசாம் அதை நேற்று சமப்படுத்தி இருக்கிறார். முன்னதாக விராட் கோலி நூற்று முப்பத்தி ஆறு இன்னிங்ஸில், அதுக்கு பின்னே வருகின்ற கேன் வில்லியம்சன் நூற்று முப்பத்தி ஒன்பது இன்னிங்ஸில் அந்த ஆறாயிரம் ஓட்டங்களை கடந்திருந்தார். ஐயாயிரம் ஓட்டங்களை கூட வேகமாக கடந்தவராக அவர் தான் இருந்தார். தொன்னூற்றி ஏழு இன்னிங்ஸில் அவர் கடந்திருந்தார். இது போல நான்காயிரம் ஓட்டங்களை வேகமாக கடந்தவராகவும் பாபர் அசாம் தான் இருக்கின்றார். ஹாஷிம் அம்லா எண்பத்தி ரெண்டு இன்னிங்ஸில் பெற அவர் எண்பத்தொரு இன்னிங்ஸில் கடந்திருந்தார். இந்த சாதனையானது குறிப்பாக விராட் கோலியை இப்பொழுது மூன்றாம் இடத்துக்கு கொண்டு சென்றிருக்கிறது. குறிப்பாக பாகிஸ்தானுக்கு இந்த ஆறாயிரம் ஒரு நாள் சர்வதேச ஓட்டங்களை வேகமாக கடந்தவராக இதுவரை காலம் இருந்தவர் சயீத் அன்வர். எங்களுக்கு மறக்க முடியுமா அந்த இடதுகை துடுப்பாட்ட வீரரின் அழகான துடுப்பாட்டத்தை? அவர் நூற்று அறுபத்தி ரெண்டு இன்னிங்ஸில் கடந்திருந்தார். இப்பொழுது முப்பத்தி ஒன்பது இன்னிங்ஸ் குறைவாக பாபர் அசாம் இந்த சாதனையை கடந்திருப்பதானது உண்மையில் பாபர் அசாம் எவ்வளவு வேகமாக இந்த ஓட்டங்களை கடக்கிறார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கிரிக்கெட் உலகை பொறுத்தவரையில் சாதனைகளை பல பல விதமாக நாங்கள் பார்த்து கொண்டே போகலாம். வேகமாக கடப்பது, குறைவாக கடப்பது, அதிகமான இன்னிங்ஸ் எடுத்துக்கொள்வது, இப்படியான விடயங்கள். எனவே இந்த சாதனைகளை பார்க்கும்போது ஆயிரம் ஓட்டங்களிலிருந்து நாங்கள் இதை ஆரம்பித்தோம் என்று சொன்னால் சுவாரஸ்யமாக இருக்குதானே. ஆயிரம் ஓட்டங்களை வேகமாக கடந்தவராக இப்போது இருப்பவர் ஃபக்கார் ஜமான். இவர் இதை கடந்தது வெறும் பதினெட்டு இன்னிங்ஸ். இமாமுல் ஹக் பத்தொன்பது இன்னிங்ஸ், சுப்மன் கில் பத்தொன்பது இன்னிங்ஸ் நெருங்கி வந்திருந்தார். விவ் ரிச்சர்ட்ஸ் இந்த சாதனை முதலில் வைத்திருந்தவர் இருபத்தி ரெண்டு இன்னிங்ஸில். அவர் கடந்த இந்த சாதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு, இதை முப்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகுதான் ஃபக்கர் ஜமான் முறியடித்திருந்தார் என்று வரும்போது ரிச்சர்ட்ஸ் என்ன ஒரு சாதனை மன்னராக இருந்திருப்பார் ஒரு காலத்தில். பின்னால் வந்த எந்த ஒரு துடுப்பாட்ட வீரரும், சச்சின் உட்பட எந்த ஒரு துடுப்பாட்ட வீரரும் அவரை நெருங்கவில்லை என்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் அண்மை காலமாக இரண்டாயிரம் மூவாயிரம் ஓட்டங்கள் எல்லாம் இலகுவாக கடக்கப்பட்டன. இரண்டாயிரம் ஓட்டங்களை வேகமாக கடந்தவராக முன்பு இந்த சாதனையை வைத்திருந்த ஜஹீர் அப்பாஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வைத்திருந்தார். பாகிஸ்தானின் நட்சத்திர நாற்பத்தி ஐந்து இன்னிங்ஸில் இரண்டாயிரம் ஓட்டங்களை வேகமாக கடந்திருந்தார். இதை முறியடித்திருந்தார் நீண்ட காலத்துக்கு பிறகு, இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு அதை முறியடித்தார் ஹாஷிம் அம்லா. அவர் நாற்பத்தொரு இன்னிங்ஸில் கடந்திருந்தார். அதை அண்மையில் சுப்மன் கில் கடந்திருந்தார். வெறும் முப்பத்தெட்டு இன்னிங்ஸில் இவர் இரண்டாயிரம் ஓட்டங்களை பூர்த்தி செய்து கொண்டார். மூவாயிரம் ஓட்டங்களை வேகமாக கடந்தவராக இருப்பவர் ஹாஷிம் அம்லா. அதை யாரும் முறியடிக்க முடியாமல் போனது. ஷாய் ஹோப் இதை நெருங்கி வந்திருந்தார், ஆனால் அவரால் முறியடிக்கப்பட முடியாமல் போனது. இவருக்கு முதல் அந்த சாதனை வைத்திருந்தவர் விவ் ரிச்சர்ட்ஸ்.
விவ் ரிச்சர்ட்ஸ் இந்த சாதனையை வைத்திருக்க அதை முறியடித்திருந்தார் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பாபர் அசாம், மன்னிக்கவும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பாபர் அசாம் அதை முறியடித்திருந்தார். அதற்கு பிறகு அந்த சாதனை இமாமுல் ஹக்கினால் முறியடிக்கப்பட்டு ஃபக்கர் ஜமாவினால் முறியடிக்க மன்னிக்கவும் நெருங்கி வந்திருந்தது. ஆனால் ஹாஷிம் அம்லா தான் அதை முறியடித்திருக்கிறார். ஹாஷிம் அம்லா எடுத்துக்கொண்டது வெறும் ஐம்பத்தி ஒன்பது இன்னிங்ஸ். இப்படியே ஒவ்வொரு சாதனைகளாக பல பலவாக கடக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போது இந்த ஆறாயிரம் ஓட்டங்களுக்கு மேலே இருக்கின்ற ஓட்டங்களை தான் நாங்கள் பார்க்க வேண்டி இருக்கு. ஐயாயிரம் ஆறாயிரம் பாபர் அசாமுக்கு சொந்தமாகி போனது. அப்படியாக இருந்தால் ஏழாயிரம் எட்டாயிரம் ஒன்பதாயிரம் பத்தாயிரம் ஆகியவற்றை மட்டும் விரைவாக பார்ப்போம். பதினைந்துக்கு மேலே முழுக்க சச்சினிடம் இருக்கின்றன. ஆனால் அண்மை காலமாக சச்சினின் சாதனைகளை விராட் கோலி முறியடித்துக் கொண்டு செல்கிறார். ஹாஷிம் ஆம்லா ஓய்வு பெற்றதால் விராட் கோலியின் சாதனையை யாராலும் முறியடிக்க முடியாமல் போயிருக்கிறது. இப்போது பாபர் அசாம் வேகமாக வருகிறார். நான்காயிரம் ஓட்டங்களை வேகமாக கடந்தவராக இருப்பவர் ஹாஷிம் அம்லா. அதை பாபர் அசாம் நெருங்கினாலும் முறியடிக்க முடியாமல் போனது. விவ் ரிச்சர்ட்ஸுக்கு சொந்தமாக இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த சாதனையை அவர் நிகழ்த்தியிருந்தார் தொன்னூற்று ஆறு இன்னிங்ஸில். அதை ஹாஷிம் அம்லா எண்பத்தி நான்கு இன்னிங்ஸில் முறியடித்திருந்தார். இதே போல இன்னும் ஒரு சாதனை ஏழாயிரம் ஓட்டங்களை வேகமாக கடந்தது. அதை ஏபிடி வில்லியர்ஸிடமிருந்து விராட் கோலி தனதாக்கி இருந்தார். விராட் கோலி எடுத்துக்கொண்டது நூற்று அறுபத்தி ஒன்பது இன்னிங்ஸ். ஹாஷிம் அம்லா நூற்று ஐம்பத்தி மூன்று இன்னிங்ஸில் ஏழாயிரம் ஓட்டங்களை கடந்திருக்கிறார். பார்க்கலாம் பாபர் அசாம் இதை எவ்வளவு வேகமாக கடப்பார் என்று. இதிலே பெரிய பெரிய நட்சத்திரங்கள் எல்லாம் பின்னால் இருக்கின்றன. எட்டாயிரம் ஓட்டங்களை வேகமாக கடந்தவராக இருப்பவர் விராட் கோலி. அதை ஹாஷிம் அம்லா நெருங்க முடியாமல் போனது. அதை பாபர் அசாம் முறியடிப்பார பார்க்கலாம். எட்டாயிரம் ஓட்டங்களை வேகமாக கடந்தவராக முன்பு சரப் கங்குலி வைத்திருந்த சாதனை பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு ஏபி டி வில்லியர்ஸ் முறியடித்தார் நூற்று தொண்ணூறு இன்னிங்ஸில். ஹாஷிம் அம்லா நூற்று எழுபத்தி ஒன்பது இன்னிங்ஸை எடுத்துக்கொண்டார், நூற்று எழுபத்தி ஆறு இன்னிங்ஸ் மன்னிக்கவும். ஆனால் விராட் கோலிக்கு எடுத்தது நூற்றி எழுபத்தி ஐந்து இன்னிங்ஸ். ஹாஷிம் அம்லா நெருங்கி வந்து அந்த சாதனை அவரால் முறியடிக்க முடியாமல் போனது. ஒன்பதாயிரம் ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவராக ஹாஷிம் அம்லா ஒன்பதாயிரம் ஓட்டங்களை நெருங்கவில்லை. அது ஏபிடி வில்லியர்ஸ் வைத்திருந்த சாதனையை அவர் இருநூற்று ஐந்து இன்னிங்ஸில் பெற்றுக் கொண்டது. விராட் கோலி நூற்று தொன்னூற்று நான்கு இன்னிங்ஸில் கடந்தார். பத்தாயிரம் ஓட்டங்களை வேகமாக கடந்தவராக இருந்தவர் சச்சின் டெண்டுல்கர். இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு அவர் இந்த பத்தாயிரம் ஓட்டங்களை இருநூற்று அறுபத்தி ஆறு இன்னிங்ஸில் கடந்தார். முன்னதாக அந்த சாதனை வைத்திருந்த சரப் கங்குலியிடமிருந்து, சரப் கங்குலி பிறகுதான் எடுத்திருந்தார். முன்னதாக இந்த சாதனை பத்தாயிரம் ஒரு நாள் சர்வதேச ஓட்டங்களை வேறு யாரும் கடந்ததில்லை என்ற காரணத்தால் சச்சின் தான் முதல் தடவையாக கடந்தார். அதை முறியடித்திருந்தார். ரோஹித் சர்மா நெருங்கி வந்திருந்தாலும் விராட் கோலி தான் முறியடித்தார். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு வெறும் இருநூற்று ஐந்து இன்னிங்ஸ். ரோஹித் சர்மாவுக்கு எடுத்தது இருநூற்று நாற்பத்தி ஒரு இன்னிங்ஸ். சச்சினை விட ஐம்பத்தி நான்கு இன்னிங்ஸ் குறைவாக விராட் கோலி இந்த சாதனையை படைத்திருந்தார். இப்போது பார்க்கலாம் பாபர் அசாம் மற்றும் இதர புதியவர்கள் யாராவது இந்த சாதனையை நெருங்கி வருவார்களா? இந்த விடயங்கள் எல்லாம் ஒவ்வொரு சாதனைகளாக இங்கே இருக்கின்ற வேளையில் நேற்றைய நாளில் தோற்றாலும் பாபர் அசாமின் சாதனைகள் பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய மனநிறை. ஆனால் ஐசிசியின் தரப்படுத்தலை பாருங்கள். ஒரு நாள் தரப்படுத்தல் நேற்றைய நாளில் இறுதியாக இச்சைப்படுத்தப்பட்டன. இதுல இந்தியா தொடர்ந்த முதலாம் இடத்தில் நூற்று பத்தொன்பது புள்ளிகள், அதில் மாற்றம் இல்லை. ஆஸ்திரேலியா நூற்று பத்து புள்ளிகளோடு இரண்டாம் இடம், பாகிஸ்தான் நூற்று எட்டு புள்ளிகளோடு மூன்றாம் இடத்தில் இருக்க, நியூசிலாந்து இப்பொழுது நூற்று நான்கு புள்ளிகள் நான்காம் இடம். பாகிஸ்தானுக்கு புள்ளி குறைவு ஏற்பட்டிருக்கிறது தெரிகிறது. இலங்கை இப்பொழுது ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது தொன்னூற்றி ஒன்பது புள்ளிகள். நேற்று குளறுபடி என்று சொன்னேனே, முன்னதாக இலங்கையும் தென்னாப்பிரிக்காவும் அதே அளவான புள்ளிகள் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருந்தது நேற்று மாலை வேளை. ஆனால் தசம் அடிப்படையில் தென்னாப்பிரிக்கா குறைவாக இருந்தது, இலங்கை சற்று மேலே இருந்தது. பிறகு இரவு உங்களை நான் நேரலையில் சந்தித்த வேளையில் இலங்கையை விட தென்னாப்பிரிக்கா மேலே இருந்தது, இரண்டு தொன்னூற்றி ஒன்பது புள்ளிகள். தசம் அடிப்படையில் தென்னாப்பிரிக்கா மேலே என்று காண்பித்தது. இன்று அதுக்கு பிறகு நேற்று நள்ளிரவு வேளையில் மீண்டும் இந்த புள்ளிப்படத்தல் இச்சைப்படத்தல் மாற்றப்பட்டிருந்தது. அப்டேட், இலங்கை தொன்னூற்றி ஒன்பது புள்ளிகள், தென்னாப்பிரிக்கா இப்பொழுது தொன்னூற்றி எட்டு புள்ளிகள். எனவே இப்போதைக்கு இலங்கை ஐந்தாம் இடம், நியூசிலாந்து ஆறாம் இடம், நான்காம் இடத்தில் இருக்கிறது, பாகிஸ்தான் மூன்றாம் இடம். இப்பொழுது மற்ற அணிகள் சாம்பியன்ஸ் டிராபியில் தோற்கின்ற வேளையில் இலங்கை மேலே வரக்கூடும். கீழே இங்கிலாந்து, ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற அணிகள் வெற்றி பெறும் போது இலங்கை கீழே தள்ளப்படக்கூடும். அதுதான் இப்போது விடயம். துடுப்பாட்ட வீரர்கள் பந்து வீச்சாளர்களின் தரப்படுத்தல் பட்டியலில் இதுவரைக்கும் மாற்றங்களிலே அவதானித்தது. இந்த இடத்திலே தான் இப்போது நண்பர்கள் பல பேரது கேள்வி இருக்கும், என்னடா இது விராட் கோலியை பற்றி பாகிஸ்தான் வீரர்களுக்கு இதை எச்சரிக்கை என்று சொன்னனே, அது என்ன என்று சொல்லி. அந்த விடயம் தான் இப்பொழுது உங்களுக்கு சொல்லப்பட போகிறது. குறிப்பாக முகமது ரிஸ்வான் மற்றும் இதர முக்கியமான பாகிஸ்தான் வீரர்கள், முகமது ரிஸ்வான் தான் பாகிஸ்தான் அணியின் தலைவர் என்று உங்களுக்கு தெரியும். இவர்கள் மோதிக் கொள்கின்ற போட்டிகளில் இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான மோதல் துபாயில் இடம்பெற போகிறது. பல பேரும் எதிர்பார்த்திருக்கிறார்கள். இந்த போட்டி வருகின்ற பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி. ஆனால் இந்த போட்டியிலே ஆடுகின்ற வேளையில் இது குறிப்பாக சாம்பியன்ஸ் டிராபியின் மிக முக்கியமான ஒரு போட்டியாக கருதப்படுவது. ஆனால் உண்மையில் இந்த போட்டி இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையில் கராச்சி அல்லது லாகூரில் இடம்பெற்றிருக்க வேண்டியது. ஆனால் இந்தியா வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டது. இதையடுத்து இப்போது பாகிஸ்தான் ரசிகர்கள் பல பேர் பயங்கர கோபத்தோடு இருக்கின்றனர். ஆனால் இன்றும் விராட் கோலிக்கு ஆதரவு, தாங்கள் இப்போதாவது இந்திய அரசாங்கம் இந்த முடிவை மாற்றிக்கொள்ளுமா என்று பல பேர் ஒரு கிரிக்கெட் ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடத்தியிருந்தார்கள், ஒரு வேண்டுகோள் போல. ஆனால் இந்த இடத்துல இப்பொழுது பாகிஸ்தானின் முன்னாள் ஊடகவியலாளர்கள், பாகிஸ்தானின் மூத்த முன்னாள் வீரர்கள், இது மட்டுமல்லாமல் ரகசியமாக பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையும் பாகிஸ்தான் வீரர்களுக்கு ஒரு கண்டிப்பான உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருப்பதாக இங்கே சொல்லப்படுகிறது. அவர்கள் சொல்கிறார்கள், இது பாகிஸ்தான் ரசிகர்களின் விருப்பமாக சொல்லப்படுகிற விடயம். முன்பு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சாம்பியன்ஸ் டிராபி போட்டிகளை இறுதிப் போட்டியில் இரண்டாயிரத்தி பதினேழு சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டிகளை சஃப்ராஸ் அகமது பாகிஸ்தான் அணியை இங்கே சந்தித்த வேளையில் அவர்கள் மிகப்பெரிய வெற்றி ஒன்றை கண்டிருந்தார்கள். அந்த வெற்றிக்கு முன்னதாக பிரிவு ரீதியிலான போட்டிகளில் இந்தியா பாகிஸ்தானை வீழ்த்தியது. ஐசிசி போட்டிகளில் இந்தியாவின் ஆதிக்கம் பாகிஸ்தானை விட அதிகம். அப்படி இருக்கின்ற வேளையில் மூத்த வீரர்கள் குறிப்பாக ஷாயிப் மாலிக், முகமது ஹபீஸ் ஆகியோரும் அதிலே கலந்து கொண்டிருந்தார். அவர் உண்மையில் பல மூத்த வீரர்கள் அதிலே சந்தித்து பல்வேறு விடயங்களை பேசி இந்தியாவோடு பலவீனமாக நாங்கள் ஒரு மன எண்ணத்தோடு இருக்கிறோம், அப்படி இல்லாமல் பலமான எண்ணத்தோடு நாங்கள் செல்ல வேண்டும், இந்தியா எங்களுக்கு நட்புறவு நாடு கிடையாது, அவர்களை நாங்கள் வென்றே காட்ட வேண்டும், அதுதான் ரசிகர்களுக்கு நாங்கள் கொடுக்கின்ற விடயம் என்று தங்களுக்குள்ளே பேசிக் கொண்டார்கள். இதை அடுத்துதான் அந்த மறக்க முடியாத வெற்றி பெற்றுக் கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இப்போதும் அவர்கள் சொல்கின்ற விடயம், இம்முறை இந்தியா பாகிஸ்தானின் வேண்டுகோளை ஏற்று பாகிஸ்தானுக்கு வருகை தருவது. எனவே அப்படி இருக்கின்ற இந்திய வீரர்களை இம்முறை கட்டி அணைக்கக்கூடாது. குறிப்பாக விராட் கோலி மீது இவர்கள் பாசம், பரிவு, அபிமானம் போன்றவை காட்டுகிறார்கள். அந்த விடயமெல்லாம் நடக்கக்கூடாது என்று மிக தெளிவான தகவலோடு பாகிஸ்தான் வீரர்களுக்கு சொல்லப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இது பெரிய ஒரு பிரம்மாண்டமான விடயமாக பேசப்படுகிறது. இந்திய ஊடகங்களிலும் பாகிஸ்தான் ஊடகங்களிலும் பாகிஸ்தானின் மூத்த முன்னாள் மதிக்கப்படுகின்ற பல்வேறு ஊடகவியலாளர்களும் இந்த தகவல்களை தங்களுடைய சமூக வலைத்தளம் மூலமாக பரப்பிக் கொண்டிருப்பதாக தெரிகிறது. இது ஒரு விதமான வெறுப்புணர்வை கொடுப்பதாக இருந்தாலும் கூட இந்திய அணி தங்களது நாட்டை மதிக்கவில்லை, தங்களது நாட்டுக்கு வரவில்லை என்று சொல்லும் போது இப்போது அவர்கள் இந்த விடயத்தை இங்கே பெரிய விடயமாக கொண்டு வந்திருக்கிறார்கள். இது துபாயில் இடம்பெறுகின்ற போட்டிக்கு தனியான முக்கியத்துவம் ஒன்றை கொடுக்க போறது, ஒரு பகமை உணர்வு கொண்ட போட்டியாக இது மாறப்போகிறதா என்ற கேள்விதான் பெருங்கேள்வியாக இருக்கிறது. இன்னும் ஒரு விடயம் தெரியுமா? இம்முறை ஆஸ்திரேலியாவை பொறுத்தவரையில் அவர்களுக்கு மிக தீர்க்கமான ஒரு போட்டியாக அமைந்திருக்கு. காரணம், அவர்கள் இரண்டு தடவைகள் ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி வென்றவர்கள், இரண்டு தடவைகள் வென்ற ஒரே ஒரு அணி வென்ற அணி. இந்தியாவை பொறுத்தவரையில் இரண்டு தடவைகள் வென்றிருந்தாலும் ஒரு தடவை இந்தியா கிண்ணத்தை பகிர்ந்து கொண்டது இலங்கை. எனவே இம்முறையும் ஃபேவரிட்ஸாக ஆஸ்திரேலியாவை கருதலாம் என்றால் ஆஸ்திரேலிய வீரர்கள் பல பேர் இம்முறை இல்லை. குறிப்பாக அவர்களது பந்து வீச்சு பலவீனமாகி போயிருக்கிறது. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் அவர்களுக்கு இன்னும் ஒரு சவாலான விடயமும் காத்திருக்கிறது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு ஆஸ்திரேலியா ஒரு தடவை தானும் சாம்பியன்ஸ் டிராபியில் ஒரு போட்டியை கூட வெல்லவில்லை. அதுதான் அங்கே இருக்கின்ற மிக முக்கியமான விடயம். சாம்பியன்ஸ் தொடர் கிண்ணத்தை மட்டுமல்ல, அவர்கள் ஒரு போட்டியை கூட வெல்லவில்லை என்பதுதான் இப்போது அதிகமாக பேசப்படுகின்ற விடயம். இதனால் அவர்களுக்கு மேலதிக சவால் இம்முறை இருக்கிறது. அவர்கள் தங்களுடைய எதிர்பார்ப்பை மீறி இந்த முறை தங்களுடைய பெறுபர்களை காண்பிக்க வேண்டியிருக்கிறது. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் ஆஸ்திரேலியாவின் பரம வைரிகள் ஆஸ்திரேலியாவை இந்த தொடரில் சந்திக்க போகிற இங்கிலாந்து அணிக்கு அவர்கள் எதிர்பார்த்திருக்கின்ற வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி இங்கிலாந்து ஆஸ்திரேலியாவுடனான போட்டி. உபாதை உற்றிருந்த வீரர் ஒருவர் இப்பொழுது தயாராகி விட்டார் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இந்தியாவுடனான போட்டியின் போது மூன்றாவது இறுதியுமான போட்டியிலே பென் டக்கெட் இங்கிலாந்தின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் அதிரடியாக துடுப்படுத்த ஆடியிருந்தாலும் அவருக்கு ஏற்பட்ட உபாதை காரணமாக அவர் ஸ்கேனிங்க்கு அனுப்பப்பட்டிருந்தார். இப்போது அந்த ஸ்கேனிங் முடிவுகளின் அடிப்படையில் அவர் எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் ஆடக்கூடிய நிலையில் இருக்கிறார் என்பது இங்கிலாந்துக்கு ஒரு ஆறுதலான செய்தியாக இருக்கிறது. உபாதை காரணமாக இம்முறை பல முக்கியமான வீரர்களை இழந்திருக்கிறார் எல்லா அணிகளும். அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இங்கிலாந்துக்கு இது ஒரு ஆறுதலான விடயமாக இருக்கு. அதேவேளை இங்கிலாந்தின் பயிற்றுவிப்பாளர் பிரெண்டன் மெக்கலம் இப்பொழுது அழுத்தத்துக்குள்ளாகி இருக்கின்றார் என்ற விடயத்தை சொல்கிறார். இதிலே குறிப்பாக இந்தியாவின் இந்திய அணிக்கு எதிரான தொடர் இடம்பெற்றுக் கொண்டிருந்த வேளையில் இந்திய நேர்முக வர்ணனையாளர் ரவி சாஸ்திரியும் இங்கிலாந்தின் முன்னாள் அணித்தலைவர் கெவின் பீட்டர்சனும் சேர்ந்து சாடை மாடையாக கிண்டல் அடித்திருந்தார்கள் பிரெண்டன் மெக்கலம். மெக்கலம் வெள்ளை பந்து போட்டிகளுக்கு பொறுப்படுத்திருக்கிறார். டெஸ்ட் போட்டிகளில் பேஸ்பால் ஆடுகின்ற பிரெண்டன் மெக்கலத்தின் அணி இப்படி ஒரு நாள் போட்டிகள் தரமாறுகிறது. அதுக்கு காரணம் அவர்கள் சரியான முறையில் பயிற்சிகள் எடுக்கவில்லையோ என்று சொல்லி ஒரு கிண்டல் தொனித்த ஒரு நேர்முக வர்ணனை ஒன்று இடம்பெற்றது. அதற்காக இப்பொழுது கடுமையாக சாடி இருக்கின்றார் அவர்களை பிரெண்டன் மெக்கலம். தாங்கள் அப்படியான விடயம் எதுவும் இல்லை, தாங்கள் தோற்று போனது உண்மை, ஆனால் அது மூலமான பயிற்சிகளின் மூலமாகவோ இல்லாவிட்டால் பயிற்சிகள் எடுக்காத காரணத்தால் அல்ல, தாங்கள் எந்தெந்த போட்டிகளுக்கு எப்படி எப்படி தேவையோ அதுக்கேற்றது போல தங்களை தயார்படுத்திக் கொண்டு தான் வந்திருக்கிறோம் என்று தெளிவான பதில் ஒன்றை வழங்கியிருக்கிறார். அதுபோல அதுக்கான பதிலை இம்முறை சாம்பியன்ஸ் டிராபியிலே தாங்கள் வழங்குவோம், இந்தியா தங்களை விட சிறப்பாக ஆடியது என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். மறுபக்கம் இந்தியா இப்பொழுது துபாய் நோக்கி புறப்பட்டு போயிருக்கிறது இன்றைய நாள். ஆனால் இந்திய வீரர்களை பொறுத்தவரையில் இரண்டு பிரிவுகளாக போனதாக ஒரு விடயம் இங்கே குறிப்பிடப்படுகிறது. அதற்கான காரணமும் சொல்லப்படுகின்றது. சமூக வலைதளங்களில் பல்வேறு இந்திய ரசிகர்கள், குறிப்பாக இந்திய வீரர்கள் ஏன் இரண்டு பிரிவுகளாக இங்கே போயிருக்கிறார்கள், இந்திய வீரர்கள் பல பேரை காணவில்லையே ஒரு பயணத்திலே, இப்படியான விடயங்கள் எல்லாம் பேசப்பட்ட வேளையில் இது இந்தியாவின் வீரர்களுக்கு ஏற்பட்டுகின்ற தொற்று நோய் போன்ற விடயங்களை குறைத்துக் கொள்ள உதவியாக இருக்கும் என்ற அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு முடிவாக இங்கே சொல்லப்படுகிறது.
குறிப்பாக அவர்கள் இரண்டு பிரிவுகளாக ஏன் பிரிந்தார்கள் என்று சொல்லி பிசிசிஐ ஒரு தகவல் ஒன்றை கொடுத்திருப்பதாக இங்கே தெரிகிறது. இந்த பிரிவு ஏ போட்டிகள் அத்தனையும், இந்தியா ஆடுகின்ற போட்டிகள் அத்தனையும் துபாய் சர்வதேச மைதானத்தில் இடம்பெற போகிறது என்பது ஒரு பக்கம் இருக்க, இந்திய வீரர்கள் வழமையாக செல்வது போல ஒரே சீருடையிலே பயணிக்கவில்லை. ரோஹித் சர்மா தலைமையிலான இந்த குழா மும்பாயிலிருந்து அந்த நாளில் புறப்பட்டு போன வேளையில் சத்ரபதி சிவாஜி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து அவர்கள் புறப்பட்டு போயிருந்தார்கள். குறிப்பாக ஒவ்வொருவரும் தங்களுடைய கேஷுவலான ஆடைகள், தாங்கள் தனித்தனியே அணிகின்ற ஆடைகளில் அணிந்து போயிருந்தார்கள். எனவே இதிலே வேகப்பந்து வீச்சாளர் ஹர்ஷித் ராணா பெரிய வரவேற்பு பெற்றிருந்தார் மும்பையிலே செல்லும் போது. வருண் சக்கரவர்த்தி போன்ற வீரர்களும் இம்முறை இறுதியாக இங்கே உள்ளடக்கப்பட்டிருந்தவர்கள். அவர்கள் இந்த புறப்பட்ட வேளையை பொறுத்தவரையில் இப்போது பேசப்பட்ட முக்கியமான விடயம், குறிப்பாக உபாதைக்குள்ளாகி இருந்த ஒரு சிலர், இல்லாவிட்டால் தாமதமான ஒரு சிலர் அவர்கள் இந்த இடங்களில் இங்கே பயணித்து செல்வார்கள் என்று சொல்லி கருதப்பட்டது. ஆனால் இதிலே இந்தியாவை பொறுத்தவரையில் இரண்டு பிரிவுகளாக பிரிந்து கொண்டு போனது பல்வேறு விமர்சனங்களையும் கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறது. இந்திய ஊடகங்களை பொறுத்தவரையில் எங்கே ஒரு சின்ன விடயமாக இருந்தால் தூக்கி பிடித்துக் கொண்டு செல்வார்கள். இந்தியா அண்மையில் தெரிவித்திருந்தது, அண்மையில் புதிதாக பத்து விதிகளை கொண்டு வந்திருந்த அந்த பத்து விதிகளில் இந்திய வீரர்கள் அத்தனை பேரும் முன்பாகத்தான் செல்ல வேண்டும், ஒரே மாதிரியான சீருடை அணிந்து செல்ல வேண்டும் என்றெல்லாம் சொல்லப்பட்ட வேளையில் இப்படி இவர்கள் தனித்தனியாக போனது கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றிய விடயங்கள் இனி விமர்சனங்களாக வரும்போது நாங்கள் பார்ப்போம். நேற்றைய நாளில் ஐசிசியின் இந்த தொடரின் முதலாவது பயிற்சி போட்டி ஒன்று இடம்பெற்றது. பல பேரும் இந்த பயிற்சி போட்டியை பற்றி கேள்விப்பட்டிருந்த வேளையில் நான் சொல்லியிருந்தேன் பயிற்சி போட்டி ஒன்று இடம்பெறுகிறது. இன்றைய நாளில் எந்த ஒரு பயிற்சி போட்டியும் இடம்பெறவில்லை. நேற்று இடம்பெற்ற பயிற்சி போட்டியில் ஆச்சரியமான அதிர்ச்சியான முடிவு ஒன்று கிடைத்தது ஆப்கானிஸ்தான் அணிக்கு. பாகிஸ்தான் இளையோர் அணி, பாகிஸ்தான் ஷைன்ஸ் அணி ஆப்கானிஸ்தான் அணியை நூற்று நாற்பத்தி நான்கு ஓட்டங்களால் வீழ்த்தியிருக்கிறது. மிக அபாரமான வெற்றி. பாகிஸ்தான் ஷைன்ஸ் முதலில் ஆடி முன்னூற்று பதினான்கு ஓட்டங்களை எடுத்தது, எட்டு விக்கெட்டுகளை இழந்து. இதில் பாகிஸ்தான் அணிக்கு தலைமை தாங்கியவர் ஷடாப் கான். இந்த அணியிலே மொஷின் ரியாஸ் அறுபத்தொரு ஓட்டங்கள், ஹுசைன் தலாத் எழுபத்தைந்து பந்துகளில் எழுபது ஓட்டங்கள், இர்ஃபான் கான் நாற்பத்தி எட்டு பந்துகளில் ஐம்பத்தி ஏழு ஓட்டங்கள் என்று அசத்தலான அணி ஒன்று ஆடுகிறது நேற்றைய நாள். ஆப்கானிஸ்தான் அணியில் ரஷீத் கான் ஆடவில்லை, மற்றபடி அவர்களது முழுமையான அணிதான். ஃபரீத் அகமது மூன்று விக்கெட்டுகள், நூர் அகமது இரண்டு விக்கெட்டுகள், அப்துல்லா அஸ்மத்துல்லா உமர்சா இரண்டு விக்கெட்டுகள். பதினெட்டு ஆப்கானிஸ்தான் ஆடிய விடையில் நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை ரஹமத் ஷா எடுத்தார், முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களை இப்ராஹிம் ஜட்ரான் எடுத்தார். குர்பாஸ், சதிகுல்லா அட்டால், அதுபோல ஹஸ்மத்துல்லா ஷைடி அணியின் தலைவர் அஸ்மத்துல்லா உமர்சாய், குல்பதீன் நாயிப் ஆகியோரெல்லாம் தடுமாறியிருந்தார்கள். நபி இருபத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார். பாகிஸ்தான் மிகச் சிறப்பான பந்துவீச்சு மூலமாக வென்றது. மூன்று விக்கெட்டுகளை எடுத்தார் ஷடாப் கான் அணிக்கு தலைமையும் தாங்கி. நாளைய தினமும் ஒரு பயிற்சி போட்டி இடம்பெற போகிறது. அதுபோல தொடர்ந்து வருகின்ற பயிற்சி போட்டிகளில் ஒரே நாளில் வருகின்ற திங்கட்கிழமை இரண்டு பாகிஸ்தான் இளையோர் அணிகள் மோதிக்கொள்ளப் போகின்றார்கள். அந்த போட்டிகளில் ஒன்று தென்னாப்பிரிக்காவை சந்திக்கிறது பாகிஸ்தான் இளையோர் அணி, அந்த போட்டி கராச்சியில். அதுபோல துபாயில் பாகிஸ்தானின் மற்றும் ஒரு இளையோர் அணி பங்களாதேஷ் அணியை சந்திக்கிறது. நாளைய தினம் இடம்பெறுகின்ற பயிற்சி போட்டி ஆப்கானிஸ்தான் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையில் கராச்சியில் இடம்பெற போகிறது. நியூசிலாந்து தங்களுக்கு மேலதிக பயிற்சி போட்டியை கேட்டு வாங்கி ஆடியிருக்கிறது என்ற விடயத்தை ஞாபகப்படுத்தியிருந்தது. இப்போது நாங்கள் இடம்பெற்று வருகின்ற டபிள்யூ பி எல் போட்டிகளின் இரண்டாவது போட்டி இடம்பெற்று வருகிறது. அதற்கிடையில் இலங்கையில் இடம்பெறுகின்ற கழக அணிகளுக்கு இடையிலான போட்டிகள், அதன் முக்கியத்துவம் ஆகியவற்றை பார்க்கலாம். எஸ்எஸ்சி என்சிசி அணிகளுக்கு இடையிலான ஒரு தீர்க்கமான போட்டி இடம்பெற்று வருகிறது. பிரிவு பி கான போட்டி, இரண்டு அணிகளுக்கும் இது இறுதிப் போட்டி. என்சிசி மைதானத்தில் இடம்பெற்று வருகின்ற போட்டி. இதிலே மூன்று நாட்கள் கொண்ட போட்டி. இந்த இரண்டாவது நாள் இரண்டாவது நாளை பார்த்தால் போட்டி வெற்றி தோல்வியற்ற முடிவை நோக்கி நகர்வது போல தெரிகிறது. குறிப்பாக எஸ்எஸ்சி அணி கடுமையாக போராடி நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த போட்டியில என்சிசி அணி வந்தால் என்சிசிக்கு இறுதிப் போட்டிக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்.
எஸ்எஸ்சி அணி தோற்றால் அவர்கள் முதல் தடவையாக முதல் தர அணியாக இருந்து இரண்டாம் பிரிவுக்கு கீழ் தள்ளப்படுவார். அவர்களது வரலாற்றில் இது நடந்தது கிடையாது. ஆனால் போட்டி வெற்றி தோல்வி என்ற முடிவை கண்டால் இரண்டு அணிகளுக்கும் பெரிய அளவில் லாபம் எதுவும் இல்லை. ஒன்று எஸ்எஸ்சி தப்பித்துக் கொள்ளும், என்சிசி இறுதிப் போட்டிக்கு செல்கின்ற வாய்ப்பும் இருக்கும். ஆனால் மோஸ் அணி அவர்களை நெருங்கி வரும். வென்றால் அவர்கள் நிச்சயமாக இறுதிப் போட்டிக்கு செல்வது உறுதியாக இருக்கும். பிரிவு பி இருந்து ஸ்கோர் விவரங்களை பார்த்தால் என்சிசி முதலில் துடுப்படுத்தாடி முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது ஓட்டங்களை எடுத்தது. இந்த அணிக்கு சஹான் ஆராய்ச்சிக்கு தலைமை தாங்குகிறார். நிரோஷன் டிக்வெல் அறுபத்தி மூன்று பந்துகளில் தொன்னூற்றி ஒரு ஓட்டங்களை விளாசி தள்ளியிருந்தார். லஹிர் உதார நாற்பத்தொரு பந்துகளில் ஐம்பத்தைந்து. பேஸ்பால் ஆட்டத்தை ஆடியிருக்கிறார்கள், மிகச்சிறப்பாக வேகமாக ஆடியிருக்கிறார்கள் இரண்டு பேரும். காமில் மிஷாரா பொறுமையாக ஆடி எழுபத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்தார். ரஹான் விக்ரமசிங்க நாற்பத்தி ஏழு, கவின் பண்டார நாற்பத்தி ஐந்து. எஸ் எஸ் சி அணியின் பந்துவீச்சிலே தலா இரண்டு விக்கெட்டுகளை எடுத்திருந்தார்கள் கசுன் ராஜிதவும் பிரமோத் மதுஷான். பாருங்கள் பந்துவீச்சு வரிசையை பாருங்கள். அதுபோல நிபுண தனஞ்சய பன்னிரண்டு ஓவர்கள் பந்து வீசி பத்தொன்பது ஓட்டங்களை கொடுத்து மூன்று விக்கெட்டுகள் அண்மை காலமாக பெரிய அளவில் பேசப்படவில்லை என்று சொன்னேன். இப்போது கலக்கியிருந்தார். பிரபாத் ஜெயசூரிய, தசுன் சாணக, நுவனிந்து பெர்னாண்டோ, டினுர கலுப்பான் ஆகியோரும் பந்து வீசியிருந்தார். எஸ் எஸ் சி அணியின் துடுப்பாட்டம் ஆரம்பத்திலே தடுமாறி இருந்தது. குறிப்பாக ஷெவோன் டேனியலும் நிபுன் தனஞ்சயம் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள். ஷெவோன் டேனியல் முப்பத்தைந்து ஓட்டங்கள், கிருஷாந்த் சஞ்சுல பூஜ்ஜியம், நான்காம் இலக்கத்தில் ஆடியிருந்தார். அண்மையில் தன்னுடைய டெஸ்ட் ஓய்வை அறிவித்த திமுத் கருணாரத்ன அவர் எஸ் எஸ் சி அணிக்காக ஆடுகின்ற இறுதி முதல் தர போட்டியாக இருக்கும். அவர் நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார். நுவனிந்து பெர்னாண்டோ அணியின் தலைவர் பதினைந்து ஓட்டங்கள், தசுன் சாணக நாற்பத்தி ஏழு என்று சசிந்து மல்ஷான் மிகச்சிறப்பாக ஆடி ஆட்டம் இழக்காமல் நூற்று ஐந்து ஓட்டங்களை பெற்று அவர்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார். தினுர கலுப்பான் ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்கள் இன்றைய நாளில் ஆட்டம் முடிவில் ஏழு விக்கெட்டுகளை எடுத்து முன்னூற்று முப்பத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்திருக்கின்றது S S C. S S C தான் இந்த பிரிவிலே கடைசிக்கு முதல் அணியாக இருக்கிறது. கீழே இருக்கின்ற கண்டி சுங்க அணி தடமாறிக் கொண்டிருப்பது எஸ் எஸ் சிக்கு ஓரளவு ஆறுதல் ஒன்றை தரக்கூடும் என்பது மட்டும் எனக்கு உறுதி. காரணம், தப்பித்துக் கொள்வார்கள் அவர்கள் இந்த ரிலேகேஷன் என்று சொல்லப்படுகிற வெளியேறாமல். அதுபோல சிலோ மேரியன்ஸ் மற்றும் ராகவ அணிகளுக்கு இடையிலான போட்டி வெற்றி தோல்வியுற்ற முடிவை மன்னிக்கும் என்று சிலோ மேரியன்ஸ் அணி நான்கு விக்கெட்டுகளால் வென்றது. சிலோ மேரியன்ஸ் இருநூற்றி எழுபத்தி ஆறு ஓட்டங்களை எடுத்தது. கசுன் விதுரு அறுபது ஓட்டங்களை எடுத்திருந்தார். நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை எடுத்தார் சமோத் சந்துர. பந்துவீச்சிலே நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தினார் ஹரின் ரத்தம் முதலில். ராகம கிரிக்கெட் கழகம் எண்பத்தி ஒன்பது ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. துஷான் விமுக்தி முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களுக்கு எட்டு விக்கெட்டுகள். ராகவாணி இரண்டாம் இன்னிங்ஸில் சமிந்த பெர்னாண்டோவின் தொன்னூற்றி ஆறு ஓட்டங்கள், வினோதா துல்சாராவின் எழுபத்தைந்து ஓட்டங்களோடு இருநூற்றி ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களை எடுத்தது. பந்துவீச்சிலே சுமிந்த லக்ஷான் ஐந்து விக்கெட்டுகளை எடுத்தார். சிலோ மெரியன்ஸ் பதினெட்டு ஆடிய வேளையில் ஆறு விக்கெட்டுகளை இழந்து எழுபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்று இலகுவான வெற்றி ஒன்றை பெற்றுக் கொண்டார்கள். போராடி இந்த வெற்றி இறுதியாக ஆறு விக்கெட்டுகளை இழந்து பெறப்பட்டது என்பதை பார்க்கிறோம். இதே போல இன்னும் ஒரு போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ப்ளூம்ஃபீல்ட் அணிக்கும் போலீஸ் அணிக்கும் இடையிலான போட்டி நாளைய தினம் அந்த போட்டி இடம்பெறும் இடையில் உங்களுக்கான விடயங்களை கொண்டு வருகிறேன். கண்டி சுங்க அணிக்கும் சிசிசி அணிகளுக்கும் இடையிலான போட்டியையும் நாளைய தினம் உங்களுக்கான விவரமாக கொண்டு வரலாம். பிஆர்சி அணியும் நுகேகொடை அணியும் மோதுகின்ற போட்டியும் இடம்பெற்று வருகிறது. இதேபோல டபிள்யூ பி எல் போட்டியை பொறுத்தவரையில் இப்போது நேற்றைய நாளில் முதலாவது ஆட்டம் இடம்பெற்றது. இந்த W P L women's premier league போட்டிகள் விறுவிறுப்பான போட்டிகளாக இருக்கின்றன என்று உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஐந்து அணிகள் மகளிர் அணிகள் நம்ம சமரி அத்தபத்துவும் ஆடுகிறார். இந்த தொடரில் நேற்றைய நாளில் இடம்பெற்ற முதலாவது போட்டியில் குஜராத் ஜெயண்ட்ஸ் அணி மோதியிருந்தது. ஆர்சிபி மகளிர் அணியை எதிர்த்து குஜராத் ஜெயண்ட்ஸ் அணி முதலில் ஆடி அவர்கள் இருநூற்றி ஒரு ஓட்டங்களை எடுத்தார்கள், ஐந்து விக்கெட்டுகளை எடுத்தது. பெத் மூனி ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களை எடுத்தார். ஆஷ்லி கார்னர் இந்த அணியின் தலைவி முப்பத்தேழு பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் எழுபத்தி ஒன்பது ஓட்டங்களை விளாசி தள்ளியிருந்தார். எட்டு ஆறு ஓட்டங்களோடு அதிரடியாக ஆடியிருந்தார். ரேணுகா சிங் இரண்டு விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். பதினெட்டு ஆடிய ராயல் சேலஞ்சர்ஸ் மகளிர் அணி தோற்றுவிடும் என்று எதிர்பார்க்கப்படுது. ஸ்மிருதி மந்தனா ஒன்பது, டனி வியாட் நான்கு என்று சொல்லி குறைவான ஓட்டங்களுக்கு ஆட்டமிழந்தார்கள். ஆனால் காப்பாற்றியிருந்தார்கள் ஆஸ்திரேலிய அணியின் இளைய நட்சத்திரம் எலிஸ் பெரி. இவர் ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்தார். அசத்தலான ஆட்டம் ஒன்றை ஆடியிருந்தார். இறுதியாக ரீச்சா கோஷ் வெறும் இருபத்தி ஏழு பந்துகளில் நான்கு ஆறு ஓட்டங்கள் ஏழு நான்கு ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காமல் அறுபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்று அணியை வெற்றிக்கு அழைத்துச் சென்றார். கனிகா அஹூஜா பதிமூன்று பந்துகளில் முப்பது ஓட்டங்களை எடுத்தார். இறுதியாக ஒன்பது பந்துகள் மீதம் இருக்க வெற்றி பெறப்பட்டது. மிகச் சிறப்பான ஆட்டம் ஒன்றை ஆடி வென்றிருந்தார்கள். இன்று போட்டியின் இரண்டாவது போட்டி இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நண்பர்களோடு இந்த நாளில் பேசக்கூடிய நிறைய வாய்ப்பு இருப்பதன் காரணமாக உங்களுடைய ஒரு சில கருத்துக்கள் மற்றும் கேள்விகள் ஆகியவற்றை பார்த்துக் கொண்டு இந்த நாளில் நேரலையை நிறைவு செய்து கொள்ளலாம் என்று நம்புகிறேன். ஆனா சாம்பியன்ஸ் டிராஃபியில ஆப்கானிஸ்தானுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுப்பேன் என்று நிஷாந்த் ரவீந்திரகுமார் சொன்னார். அவர் நேபாள அணியின் ஆதரவாளர். இம்முறை அண்டர் டாக் தான் ஆப்கானிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார். டீஷானந்த் திசரபல ஏன் மாஸ்டர் லீகில் ஆடவில்லை என்று கேட்டுக்கிட்டார். நல்ல கேள்வி ரிஷி. ஆஹ் எனக்கான காரணங்கள் தெரியாது. இது மாஸ்டர் லீக் என்பது உத்தியோகபூர்வமாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட் போன்ற தேர்வாளர்களால் தெரிவு செய்யப்படுவதில்லை தானே. அவர்களது வசதிக்கேற்ற அணிகளை தெரிவு செய்து கொள்கிறார்கள். இதன் அடிப்படையில் தான் அவர்கள் தங்களை தெரிவு செய்து கொள்ளவில்லையோ இல்லாவிட்டால் அவர்களுக்கான அந்த நேரத்தில் வசதியீனமோ என்ற கேள்வி எழுகிறது. எனவே மாஸ்டர்ஸ் கிரிக்கெட்டை பொறுத்தவரையில் இம்முறை இந்தியா மற்றும் இலங்கை அணிகள் இப்போதைக்கு அறிவிக்கப்படுகின்ற அணிகளாக இருக்கின்றன. ஏனைய அணிகளை பற்றிய விடயங்களை நாங்கள் தொடர்ந்து வருகின்ற காலத்தில் அவதானிப்போம். குறிப்பாக இந்திய அணியை பொறுத்தவரையில் சச்சின் டெண்டுல்கரின் தலைமையில் யுவராஜ் சிங், சுரேஷ் ரெய்னா, அம்பாத்தி ராயுடு, யூசுப் பதான், இர்ஃபான் பதான், ஸ்டூவர்ட் பினி, தவால் குல்கர்னி, வினய் குமார், ஷபாஸ் நதீம், ராகுல் சர்மா, நாமான் ஓஜா, பவன் நெஜி, குர்கீரத் சிங் மான் மற்றும் அபிமன்யு மிதுன் ஆகியோர் அறிவிக்கப்படுகிறார்கள். அதுபோல இலங்கை அணியை பொறுத்தவரையில் இப்போது குமார் சங்கக்காரவின் தலைமையில் அணி ஒன்று அறிவிக்கப்படுகின்றது. இந்த குமார் சங்கக்காரவின் தலைமையில் அறிவிக்கப்பட்ட அணியில் நான் ஏற்கனவே சொன்னேன், சங்கக்காரவுக்கும் இது பற்றிய தகவல் ஒன்றை வழங்கியிருந்தேன் என்று. குறிப்பாக மாஸ்டர்ஸ் அணி என்று வரும்போது அது எந்த விதத்திலும் இலங்கை அணியை முன்னைய இலங்கை அணியில் ஆடிய நட்சத்திரங்களை மாஸ்டர்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய வீரர்களை மட்டுமே தெரிவு செய்ய வேண்டும். அவ்வாறு மாஸ்டர்ஸ் இல்லாத வீரர்களை அணியிலே தெரிவு செய்து முன்பு ஆடிய உண்மையான மாஸ்டர்ஸுக்கு உண்மையான லெஜன்ஸுக்கு எந்த விதத்திலும் கேவலத்தை ஏற்படுத்தக்கூடாது என்று பார்த்தால் இந்த அணியை பாருங்கள். குமார் சங்கக்காரவின் தலைமையில் உப்புல் தரங்க, ரொமேஷ் கழுவிதாரண, அஷான் பிரியஞ்சன் அவர் இன்னமும் முதல் தர போட்டிகளில் ஆடிக்கொண்டிருக்கிறார். லஹிரு திரிமானி, ஜீவன் மெண்டிஸ், அசேல குணரட்ன, சுரங்க லக்மால், இசுரு உதான, டில்ருவான் பெர்ரா, சீக்குகே பிரசன்னா, தம்மிக பிரசாத், சத்துரங்க டி சில்வா அவரும் இன்னமும் சிசிசி அணிக்காக ஆடி வருகின்றனர். சிந்தக ஜெயசிங்க மற்றும் நுவான் பிரதீப் ஆகியோர் இங்கே இருக்கிறார்கள். மஹேல ஜயவர்தனவை கூட சங்கக்கார எடுத்துக்கொள்ளவில்லை. குறிப்பாக ஐபிஎல் போட்டிகளும் பிஸியாக இருக்கலாம், ஆனால் சங்கக்கார ஆடுகிறார். அப்படி இருக்கும்போது தன்னுடைய நண்பர் மஹேல ஜெயவர்தனை அழைத்திருக்கலாம். லசித் மாலிங்க போன்றோரும் இங்கே இந்த அணியிலே ஆடி இருக்கலாம் என்பது நாங்கள் எதிர்பார்த்த விடயம். நுவான் குலசேகர போன்றோர் அதுபோல அண்மை காலத்தில் ஆடிய ஒரு சில வீரர்களையும் இந்த அணியிலே சேர்த்திருக்கலாம். திசர பெர்ராவும் இப்பொழுது ஓய்வு பெற்று விட்டார் என்ற அடிப்படையில் அது ஒரு போட்டித்தன்மையை தருவதாக இருக்கும். இப்படியான போட்டிகளை நம்ம ரசிகர்கள் பார்ப்பதாக இருந்தால் அவர்கள் தங்களுக்கு பிடித்த நட்சத்திரங்களை இந்த அணிகளிலே சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். அந்த விடயம் இம்முறை தவறவிடப்பட்டதாக நான் உணர்கிறேன். இப்படியான போட்டிகள் மூலமாக நாங்கள் தவறான ஒரு கற்பிதத்தை எதிர்வருகால எதிர்வருங்க காலங்களில் இளைஞர்களுக்கு நாங்கள் வழங்கலாம். இவர்கள் தான் மாஸ்டர்ஸ் என்று சொல்லி அவர்கள் ஸ்கோர்களை பார்க்கும்போது வருங்காலத்தில் பார்த்துவிட்டு போவார்கள் இல்லையா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல் கண்ட மும்பை இந்தியன்ஸ் வின் பண்ணும் இது தன்னுடைய கணிப்பு என்று பரமேஷ் பரமேஸ்வரன். ஐபிஎல் போட்டிகளை பற்றிய ஒரு அறிவித்தலும் வெளியாக இருக்கின்றது. போட்டி அட்டவணை பற்றிய விடயங்கள் வெளியாகி இருக்கிறதாக தெரிகிறது.
முதல் போட்டி இம்முறை இடம்பெற போகிறது நடப்பு சாம்பியனான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருக்கும் இடையிலான போட்டியாக இருக்கும். வருகின்ற மார்ச் இருபத்தி ரெண்டு இந்த போட்டி இடம்பெற போகிறது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் ஈடன் கார்டன்ஸ் மைதானத்தில் கொல்கத்தாவில் இடம்பெற போகிறது மார்ச் இருபத்தி ரெண்டு. இறுதிப் போட்டி மே இருபத்தி ஐந்து இடம்பெறும். அதாவது சுழையாக இரண்டு மாதங்கள் இந்த ஐபிஎல்லினால் முழுக்க முழுக்க ஆக்கிரமிக்கப்படுவதாக இங்கே இருக்கிறது. அதுபோல கடந்த வருடத்தின் இறுதிப் போட்டி வரை வந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் தங்களது போட்டியை ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு எதிராக ஹைதராபாத்தில் அவர்கள் ஆரம்பிக்கிறார்கள் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி. அதே அன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை வேளையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மும்பை இந்தியன்ஸை சந்திக்கின்ற விறுவிறுப்பான போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இடம்பெறப் போகிறது. எனவே விறுவிறுப்பான ஐபிஎல் போட்டிகளுக்கான அட்டவணையோடு தயாராகுங்கள். உங்களுக்கான விவரங்களை நான் கொண்டு வரேன். இன்று நாளில் நேரலையில் இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். இலங்கை டீமுக்கு மூன்று மாதங்களுக்கு போட்டி இல்லை என்று நிஷாந்த் அரவிந்தன் இல்லை சகோதரர். அதுக்கிடையில் ஸ்காட்லாந்து அணி வருகிறது. அந்த போட்டி அட்டவணை உறுதிப்படுத்தி உங்களுக்கு கொண்டு வருகிறேன். ஆஹ் ஓகே, அவைதான் இந்த நாளில் நண்பர்கள் கேட்ட மிக முக்கியமான விடயங்கள். சதீஷ் குசல் மெண்டிஸ் வேறு லெவல் என்று சொல்லிட்டா உண்மைதான், அந்த ஆட்டம் வேறு லெவல். ஆனால் அவர் குறைவாக ஆடும்போது நம்ம திட்டுவதும் வேறு லெவல் தான் திட்டுகிறோம் இல்லையா? சரி, புதிய தரப்படுத்தல் விடயங்கள் வரும். அநேகமாக ஜிம்பாப்வே அயர்லாந்து அணிகளுக்கு இடையிலான ஒரு நாள் தொடர் முடிந்த பிறகு வரும். சாம்பியன்ஸ் டிராபி ஆரம்பிக்கும் முதல் புதிய தரப்படுத்தல் வரும். அப்போது அந்த தரப்படுத்தல் பட்டியலையும் உங்களுக்கு கொண்டு வரும். இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். ஏதாவது கேள்விகள் இருந்தால் நாளைய தினமும் சர்வதேச போட்டிகள் பெரிதாக இல்லாத ஒரு நாள், குறிப்பாக ஒரு வார்ம் அப் போட்டியும் அதுபோல ஜிம்பாப்வே அயர்லாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டியும் இருக்கும். எனவே அந்த கேள்விகளுக்கான பதிலை நான் முன்கூட்டியே நீங்கள் காமெண்ட்ஸாக கேட்டால் நான் அவற்றை எடுத்துக்கொண்டு கொண்டு வருகிறேன். இதை மறந்துடாமல் இந்த கம்யூனிட்டி போஸ்ட் பகுதியிலே இரண்டு மூன்று போல்கள், கேள்விகள், வாக்களிப்பு விடயங்களை கொண்டு வந்திருக்கிறேன். அதுக்கு முடிந்தால் பதிலளிங்கள். நிறைய விடயங்கள். ஒன்று, இம்முறை சாம்பியன்ஸ் டிராபியில் ஆடப்போகின்ற அணிகளில் அதிகமான நீங்கள் எதிர்பார்க்கின்ற போட்டியை, இது மூன்று ஆசிய அணிகளில் எந்த இந்த முறை சாம்பியன் ஆகின்ற அணி என்று நீங்கள் கருதுகின்ற அணி எது, இப்படியெல்லாம் கேள்விகளை கேட்டுக்கிறேன். மறக்காமல் பதில் கொடுங்கள். நாங்கள் சுவாரஸ்யமாக பார்க்கலாம். இன்றைய நாளில் இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். சந்திப்போம்.